நவம்பர் 1ஆம் தேதி முதல் படப்பிடிப்புகள் ரத்து செய்யப்பட்டதாக தயாரிப்பாளர் சங்கம் வெளியிட்ட அறிவிப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நடிகர்களின் சம்பள உயர்வு, OTT மற்றும் தொலைக்காட்சி உரிமம் விற்பனையில் ஏற்பட்ட சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்தாலோசிக்க தென்னிந்திய தயாரிப்பாளர்கள் சங்கம் திட்டமிட்டுள்ளது. இதனிடையே தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் நிர்வாக குழுவுடன் நடைபெற்ற கலந்தாலோசனை கூட்டத்தில் இரு தரப்பினருக்கும் சாதகமான புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கான 37 பரிந்துரைகளும் நடிகர் தனுஷ் சம்பந்தப்பட்ட சுமூகமான பரஸ்பர தீர்வு அடங்கிய ஆவணங்களும் தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் முரளி ராமசாமியிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கியுள்ளதால் புதிய படங்களுக்கு தற்போது பூஜையிட்டு தொடங்கக்கூடாது என்றும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் படப்பிடிப்பும் நடைபெறாது என்றும் வெளியிட்ட அறிவிப்பை உடனடியாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று தென்னிந்திய நடிகர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் திரைத்துறை தொழிலாளிகள் யாரும் பாதிக்காத வகையில் தொடர்ந்து பணிகள் சுமூகமாக நடைபெற தமிழ் திரைப்படம் தயாரிப்பாளர்கள் சங்கம் வழிவகுக்க வேண்டும் என்று தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.